நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே, சமீபத்தில் நான் என் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தபோது இவரை சந்தித்தேன். பாலியல் தொல்லைக்கு ஆளானவர்களை பற்றி பேப்பர்களிலும் கதைகளிலும் படித்திருக்கின்றேன். ஆனால் இன்று அந்த கொடுமைகளை அனுபவித்த ஒரு பெண்மணியை நேரில் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. இப்படியும் கொடுமை நடக்குமா என்பார்கள். ஆனால் அவர் வாழ்க்கையில் நடந்த கொடூரம் இதுதான். அவர் கதையை அவரே கூற வாங்க கேட்போம். என் பெயர் மாலினி. என் அப்பாவுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள், இரண்டாவது மனைவிக்கு ஐந்து பிள்ளைகள். நான் அப்பாவின் இரண்டாவது மனைவியின் முதல் பெண் பிள்ளை. மற்ற நால்வரும் ஆண் பிள்ளைகள். நாங்கள் தனித்தனியே இருக்கின்றோம். அப்பாவின் முதல் மனைவியும் அம்மாவும் எப்போதும் ஒன்று சேர மாட்டார்கள். சக்காலத்தி சண்டைதான். ஆனால் அவரின் பிள்ளைகள் மட்டும் எங்கள் குடும்பத்தோடு தொடர்பு வைத்திருந்தார்கள். நான் பிறப்பதற்கு முன்பே அப்பா அண்ணன்களை வீட்டுக்கு அழைத்து வந்து விடுவார். பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று அண்ணன்களை மட்டும் அம்மா சேர்த்து கொண்டார். அது அம்மா சொல்லித்தான் எனக்கு தெரியும். அப்பா பெரியப்பா வீட்டில்தான் இருப்பார். எப்போவாவது எங்கள் வீட்டுக்கு வருவார். வரும்போது அண்ணன்களும் கூடவே வந்து விடுவார்கள். எனக்கு பத்து வயது இருக்கும். உடலில் வளர்ச்சி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்பா வீட்டுக்கு வந்துவிட்டால் நான் ஓடி சென்று அப்பாவின் மடியில் உட்கார்ந்து கொள்வேன். அப்பா என்றால் ரொம்ப பிடிக்கும். எப்பவும் எங்கள் கூடவே இருங்கள் என்று சொல்லுவேன். அப்பா வீட்டுக்கு வரும்போது தின்பண்டங்களுடன் மது பாட்டில்களும் வாங்கி வருவார். தின்பண்டங்களை எங்களுக்கு கொடுத்துவிட்டு அம்மாவிடம் அறைக்கு சென்று விடுவார். நான் என் உடன் பிறந்தவர்களோடு இன்னொரு அறையில் படுத்து கொள்வேன். அப்பா வரும்போது மட்டும் இது நடக்கும். ஒரு நாள் அம்மாவின் அண்ணன் இறந்து விட்டார் என்று அம்மா ஊருக்கு சென்று விட்டார். உடனே வர முடியாது என்பதால் துணைக்கு அப்பாவை வந்து இருக்கும்படி அம்மா சொல்லிவிட்டு சென்று விட்டார். அப்பாவும் வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் எங்களுடன் இருந்தார். அதன் பிறகு இரவு ஒன்பது மணிக்கு மேல் எங்களை படுத்து தூங்க சொல்லிவிட்டு கதவை வெளியே பூட்டிவிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவேன் என்று போய்விட்டார். ரொம்ப நேரமாகியும் அப்பா வரவில்லை. எனக்கு முன்பே தம்பிகள் தூங்கிவிட்டார்கள். எனக்கு தூக்கம் கண்ணை கட்டியது. அப்படியே ஹாலில் தூங்கிவிட்டேன். நல்ல தூக்கத்தில் இருந்த என்னை அப்பா தூக்கி வந்து படுக்கையில் படுக்க வைத்தார். அப்பவும் நான் அரை தூக்கத்தில் தான் இருந்தேன். அப்பா என் ஆடைகளை களைத்து பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தினார். பத்து வயதே ஆன என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. வலியால் துடித்தேன், அழுதேன். அப்பா மிருகம் போல் நடந்து கொண்டார். என்னை அவர் விடவே இல்லை. என்னால் எழ முடியாமல் அப்படியே கிடந்தேன். கண் விழித்து பார்த்தபோது நன்றாக விடிந்திருந்தது. என்னால் அசையக்கூட முடியாமல் உடலில் ஒரு இடம் மீதமில்லாமல் வலித்தது. காய்ச்சல் வேறு. அப்பா என் அருகில் உட்கார்ந்து என் தலைக்கு ஒத்தடம் கொடுத்து கொண்டிருந்தார். அதன் பிறகு மருந்து வாங்கி வந்து கொடுத்தார். நான் அப்பாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்பா என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது நடந்த பிறகு அப்பா பக்கத்தில் வந்தாலே பயமாக இருந்தது.
மறுநாள் எனக்கு காய்ச்சல் சரியானது. அப்பாவும் கூடவே இருந்தார். அம்மா வர இரண்டு நாள் ஆனது. அப்பா எங்களை கடைக்கு அழைத்து சென்று சாப்பாடு வாங்கி கொடுத்தார். என்னை தனியாக அழைத்து நடந்தது எதையும் அம்மாவிடம் சொல்ல வேண்டாம், அம்மாவுக்கு தெரிந்தால் உங்களுக்கு அப்பா இல்லாமல் போய்விடுவேன் என்று மிரட்டி என்னிடம் சத்தியம் செய்ய சொன்னார். அம்மா வந்ததும் நானும் மூச்சு விடவில்லை. அப்பா வழக்கம் போல நடந்து கொண்டார். மெல்ல மெல்ல நான் அந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வெளியே வந்தேன். பிறகு அப்பாவிடம் பழையபடி பழகினேன். ஆறேழு மாதம் ஆகியிருக்கும். மறுபடியும் அம்மா இல்லாத போது தொடர்ச்சியாக நடந்தது. வழக்கம் போலவே வாயில்லாத பூச்சியாகவே இருந்து வந்தேன். ஆரம்பத்தில் கெஞ்சி கேட்டவர் அதன் பிறகு சொன்னால் கொன்று விடுவேன் என்று மிரட்ட ஆரம்பித்தார். அப்பா என்றாலே எனக்கு வெறுப்பு வந்தது. வீட்டுக்கு வந்தாலே அவர் கண்ணில் படாமல் மறைந்து விடுவேன். அவர்தான் அப்படி என்றால் அவர் மகன், அதாவது என் மூத்த அண்ணன், என்னிடம் விளையாட்டாக அந்தரங்க பகுதிகளை தீண்டி பார்ப்பான். அவன் ஐந்து வயது மூத்தவன். பதினோரு வயதிலேயே நான் பெரிய மனுஷி ஆகிட்டேன். அதன் பிறகுதான் எனக்கு பல கொடுமைகள் நடந்தன. என் அண்ணனும் தப்பாக என்னிடம் நடந்து கொண்டான். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்தார்கள். அம்மாவுக்காகவே நான் வாயை மூடிக்கொண்டிருந்தேன். எனக்கு படிப்பு ஏறவில்லை. விடுமுறை முடிகிற வரைக்கும் அங்கு இருக்கட்டும் என்று என் மாமா வந்து அழைத்து சென்று விட்டார். எனக்கு அப்போதுதான் விடுதலை கிடைத்த மாதிரி இருந்தது. அம்மாவை விட்டு பிரிகிறோம் என்ற வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாமல் சந்தோஷமாக கிளம்பினேன். அப்பாவும் மாமாவிடம் என்னென்னமோ தடுத்து பார்த்தார். எதுவும் பலிக்கவில்லை. நானும் சந்தோஷமாக மாமா வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். அப்போது என் வயது பதினேழு. மாமா வீட்டில் எனக்கு எந்த குறையும் இல்லை. சந்தோஷமாக இருந்தேன். லீவு முடிந்ததும் உடனே வந்துவிடு என்று அம்மாவும் அப்பாவும் மாறி மாறி ஃபோன் செய்தார்கள். நீ இல்லாமல் வீடு வீடாக இல்லை என்று பாசமழை பொழிந்தார்கள். அந்த சமயம்தான் அம்மாவுக்கு உடல் நலமில்லாமல் போனது. மாமா என்னை அழைத்து வந்து விட்டு விட்டு சென்றார். அம்மாவுக்கு புற்றுநோய் என்று சொன்னார்கள். அவரை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. மருத்துவமனை, வீடு என அலையா அலைந்தோம். நான் படிப்பை தொடர முடியாமல் அம்மாவை பின்தொடர்ந்து கொண்டிருந்தேன். அப்பாவுடன் பேசுவதை அவருடன் இருப்பதையும் முடிந்தவரை தவிர்த்து வந்தேன். ஒரு வகையில் அம்மாவின் நோய் எனக்கு பாதுகாப்பாக அமைந்தது. அந்த பாதுகாப்பு எத்தனை காலத்துக்கு? ஒரு நாள் அம்மாவும் இறைவனிடம் சேர்ந்து விட்டார். என் தம்பிகளை பராமரிக்கும் பொறுப்பு என்னை சேர்ந்தது. அதே சமயம் அங்கேயே இருந்தால் அந்த காமுகன் பசிக்கு இரையாக நேரிடும் என்ற அச்சமும் எழுந்தது. அம்மாவின் காரியமெல்லாம் முடிந்தது. வந்திருந்த உறவினர்கள் எல்லாம் விடைபெற்று சென்று விட்டார்கள். அப்பாவும் பெரியம்மா வீட்டுக்கு செல்லாமல் எங்களுடனே இருந்தார். அம்மா இல்லாதது அப்பாவுக்கு சாதகமாகி போச்சு என்ற அச்சத்தில் இதுவரை யாரிடமும் கூறாத அந்த ரகசியத்தை என் அத்தையிடம் கூறினேன். அவருக்கு பேரதிர்ச்சி ஆகிவிட்டது. எங்களை உங்களுடனே கூட்டிக்கிட்டு போங்க என்று அழுதேன். எங்கே வெளியே தெரிந்தால் என் எதிர்காலம் வீணாகிவிடும் என்று அத்தையும் மாமாவிடம் கூட சொல்லவில்லை. உண்மையில் அப்படி ஒரு அத்தை கிடைக்க நாங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பிள்ளைகள் கொஞ்ச நாள் எங்களோடு இருக்கட்டும், பிறகு கொண்டு வந்து விடுகிறேன் என்று எதையும் காட்டிக்கொள்ளாமல் அழைத்து வந்து விட்டார்கள். அதன் பிறகு பல போராட்டங்களுக்கு பிறகு அங்குள்ள பள்ளியில் படிக்க தொடங்கினோம். அப்பாவும் பலமுறை வந்து அழைத்தார். படிப்பை காரணங்காட்டி அனுப்ப மறுத்துவிட்டார்கள். அதன் பிறகு தம்பிகள் மட்டும் விடுமுறையின் போது அப்பாவை பார்க்க போவார்கள். நான் மட்டும் அவரை பார்க்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். என் பிள்ளைகள் சம்பாதித்து போடுவார்கள் என்றுதானே வச்சிருக்கீங்க என்று மாமாவிடம் சண்டையெல்லாம் போட்டார். நானும் படிப்பை நிறுத்தி கொண்டு மாமாவுக்கு உதவியாக இருக்குமென வேலைக்கு சென்றேன். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. எனக்கு வயது இருபத்தாறு வயதில் திருமணம் நடந்தது. எனது எந்த விஷயமும் கணவருக்கும் தெரியாமல் நானும் அத்தையும் பார்த்து கொண்டோம். அப்பாவையும் முறைப்படி திருமணத்துக்கு அழைத்தார் மாமா. அவருக்கு கோபம் வரவில்லை. அதன் பிறகு நான் கணவர் இருக்கும் ஊருக்கு வந்துவிட்டேன். என் தம்பிகளுக்கு அடுத்தடுத்து திருமணம் நடந்து முடிந்தது. தம்பிகளின் திருமணத்தின் போதுதான் அப்பாவை பார்த்தேன். வயதாகி உடல் தளர்ந்து போயிருந்தார். எனக்குத்தான் அவரிடம் பேச வேண்டும் என்று தோன்றவே இல்லை. குற்ற உணர்வு அவரை சுட்டிருக்க வேண்டும். மகளை தாய் என்று நினைக்காமல் தன் காம பசிக்கு இரையாக்கிய அவர் எங்கே? கூட பிறந்த அக்காவின் பிள்ளைகள் ஐந்து பேரையும் தன் சொந்த பிள்ளைகளாக வளர்த்து திருமணமும் செய்து வைத்த மாமாவும் அத்தையும் எங்கே? ஒரே வயிற்றில் பிறந்தால் மட்டும்தான் அண்ணன் தங்கை உறவு. இருதாய் வயிற்றில் பிறந்துவிட்டால் ஆண் பெண் என்பதே பேதமா? இதை என் வாழ்க்கையின் நான் அனுபவித்துள்ளேன். இந்த சமயத்தில் தெய்வம் போல மாமாவும் அத்தையும் வந்து உதவாவிட்டால் என் கதி என்னவாயிருக்கும்? நினைக்கும் போதே உடல் நடுங்குகிறது. அந்த சின்ன வயதில் பாலியல் கொடுமையே, அதுவும் சொந்த தகப்பனாரிடம் சகோதரனிடம் அனுபவித்த கொடுமை இருக்கிறதே, வேறு யாருக்கும் என் நிலைமை வந்துவிடக்கூடாது. நல்ல வேளையாக எனக்கு அன்பான கணவர் கிடைத்திருக்கிறார். இப்போது எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்று கூறி முடித்தார் மாலினி. அவர் இப்போது எங்கே இருக்கிறார்? உங்களுக்கு அவரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லையா என்று கேட்டேன். அந்த காமுகனை அப்பா என்று அழைக்க விரும்பவில்லை. அவர் வீட்டில் இருக்கிறார். ஒரு நாள் தம்பி போனில் அழைத்து அப்பா உன்னை பார்க்க ஆசைப்படுகிறார் என்றான். அவனுக்கு தெரியாதே அவர் எனக்கு செய்த கொடுமை. தெரிந்திருந்தால் இந்நேரம் விட்டு வைத்திருப்பார்களா? அதனால் போய் பாரு அக்கா என்றான். மறுபடியும் அவரை பார்த்து பழசை நினைவுக்கு கொண்டு வர விரும்பவில்லை. நான் பார்க்காமல் இருப்பதே அவருக்கு ஒரு பெரிய தண்டனைதான். ஒருவேளை அவருக்கு மரணம் நேர்ந்துவிட்டால் அப்போது கண்டிப்பாக சென்று பார்ப்பேன் என்று இறுகிய மனதுடன் கூறினாள் மாலினி. இந்த கதையோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.